Hello friends, welcome to Jk and family vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டு கடைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளான் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு 300 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை கப் சோள மாவு எல்லாம் சேர்த்துக்கிட்டு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர், இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. போட்டால் உதிரு உதிராக வர அளவுக்கு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்க கோஸை எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக உதுத்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா தான் மாவு வந்து மேலே வெந்தும் உள்ளே மாவு மாவாகவும் இல்லாமல் நல்லா சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இதை பொரித்து தனியாக ஒரு பக்கம் ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3லேருந்து 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து இதை ஒரு சைடு வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க கோஸை சின்ன சின்னதாக நல்லா உடச்சி உதுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை உதுத்து வச்சுட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் காளான் பொரிச்ச எண்ணெயை எடுத்துகிட்டு அதே வாணலில் நம்ம அரைச்சி விட்ட விழுதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பட்டுன்னு வதங்கிடும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 teaspoon red chilli sauce ரெண்டையும் சேர்த்து இதில் கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் லேசாக வதக்கி விட்டுட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்ததும் அதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்து நல்லா தண்ணியில் கலந்து கொதிக்கிற கலவையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது ஒரு கொதி வந்ததும் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோஸை அதில் சேர்த்து நல்லா கொத்தி விட்டு 2 பெரட்டு பெரட்டி இந்த மாதிரி கெட்டி பதம் வந்ததும் இறக்கி வச்சிட வேண்டியது தான். இறக்கி வச்சுட்டு அப்படியே ஒரு பவுலில் போட்டு மேலே கொஞ்சம் நறுக்கின வெங்காயத்தை தூவி அதுக்கு மேலே கொஞ்சமாக பொரிச்சு காணை தூவி அப்படி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரோட் சைட் காளான் சூப்பராக வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.